நாளின் செய்யும் வினிதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்ணுவும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அல்லவா அது சனி வக்ரம் பெறுவதால் வக்ர நிவர்த்தி பெறுவதால் எந்தெந்த ராசி ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அதாவது ஜூலை ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார் அதாவது சனி வக்ரம் ஆனது ஆணி பத்து ஜூலை இருபத்தி ஆறு வக்ரம் ஆரம்பம் இப்போ வக்ர நிவர்த்தி அடைவது ஐப்பசி பதினெட்டு நவம்பர் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் இந்த வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும் நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும் ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடு பலனை தரும் கெடு பலனை தரக்கூடிய கிரகம் வக்கரம் பெற்றால் நல்ல பலனை தரும் எதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார் ஆட்சி பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றால் நீச்ச பலனை தரும் அது மட்டுமில்லை முன்வீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது இப்படி வக்ரமா அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவது மிக மிக சிறப்பு நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ர நிவர்த்தி பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் இதனால் வரைக்கும் இந்த கதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க இன்னும் நேரம் நல்லா இருக்கு ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா காரியம் நடக்க மாட்டேங்கிறதையான்னு இருந்தீங்க இப்போ வக்ர நிவர்த்தி பெறுவதால் இனி பயம் இல்லை சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும் இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழல சனி அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமோய் திருழ்வாய் சச்சிரவிண்டி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்வு இன்னதும் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எல் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாய போகும் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார் மிக சிறப்பு இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது மூணாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் ஒரு ராசிக்கு அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது மூணு விதமாக இருக்குங்க சூப்பராக பலன் இருக்கும் மீ சுமாராக இருக்கும் இல்லை நெகட்டிவாக இருக்கும் அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம் ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம் ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி இந்த ராசி புத பகவானுடைய ஆட்சி உச்சம் பெறும் வீடு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி இந்த கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும் குரு பார்க்க போகிறார் சூப்பரான காலம் குரு பார்வை கோடி நன்மை ஒன்பதாம் படத்தில் குரு இருக்க போகிறார் பாக்கியமான ஒரு நிலை இந்த சனி பகவான் வக்ரம் அடைவதால் நல்ல பலனா தீய பலனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இது நாள் வரைக்கும் ஒரு அஞ்சு நாலஞ்சு மாத காலம் வக்ர நிலையிலிருந்து பிரச்சனைகளை கொடுத்தார் ஆறாம் இடத்தில் நேர்கதியில் சென்றால் நல்ல பலன் ஆறில் சனி இருக்க கொடுத்து வைக்கணும் ஆனால் ஆறில் எதாவது இருக்கார் என வக்கரமாக இருந்தால் முன்வீட்டு பலனை தருவார் நீச்ச பலனை தருவார் அப்போது சனி வக்ரமான காலம் இந்த நாலு ஐந்து மாத காலமும் கன்னீராசிக்கு பிரச்சனைகளை தந்தார் இப்போ சனி நேர்கதியில் செல்கிறார் அஞ்சுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஆறாம் இடத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருப்பதால் இனி நீங்கள் ஜெயிப்பதற்கான ஒரு காலம் வெற்றி ஸ்தானத்தில் போய் நேர்கதியில் நிற்கிறார் இதனால் வரைக்கும் வெற்றி பெறவில்லை வக்கிரமாகத்ததால் இப்போ வெற்றிக்கான காலம் எதிரிகள் இருக்க மாட்டாங்க துவம்சம் பண்ணுவிங்க இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க போட்டி பந்தயம்னு வந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் கடன் சுமை இருந்தாலும் அதை ஓரளவுக்கு ப பைசல் பண்ணுவீங்க இஎம்ஐ கட்டுவீங்க தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வராது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாது ஏன்னா வெற்றி ஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்காந்துருக்கார் உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான முயற்சியை அவர் எடுப்பார் ராசியை குரு பார்க்குறார் சூப்பர் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் சூப்பர் இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்புங்க அற்புதம் சனி பார்வை கொடியது அப்போ சனி பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார் எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடமாக இருந்தாலும் கொஞ்சம் ஞாபகமாக எது எதுக்கு நம்ம இஎம்ஐ கட்டணும் யாராவது ரீபேமெண்ட் பண்ணணும் அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு அசிங்கமும் அவமானம் வராது ஆனால் மற்றவங்களுக்காக நீங்கள் போயிட்டு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணி நீங்கள் முக்க வாங்கிடாதீங்க பிரச்சனை வரும் ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பார்த்தால் அசிங்கம் அவமானம் வர்றது மட்டும் இல்லை உங்களுடைய பணம் இழப்பு நேர கால விரயம் எல்லாம் வரும் அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் வேலை பார்க்கறனே யார் என்னன்னு தெரிஞ்சிடும் தொழில் மனு இடத்துல தெரிஞ்சிடும் சில சில இடத்துல அறிமுகம் இல்லாத நபர்களுக்கிட்டே இன்றைக்கு மாட்டு ஏதோ பேசி ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை ஆகி அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க உறங்க மாட்டீங்க டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவமனைக்கு கூட செல்ல நேரிடும் நீங்கள் போகலாம் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது போகலாம் மனைவி போகலாம் இப்படி சொல்லணும் பன்னெண்டாம் இடம் செலவுகள் அசுப செலவு ஏற்படும் அது மருத்துவ செலவும் எடுத்துக்கலாம் மற்றபடி உங்களுக்கு இதே சனி பகவான் இடத்தை பார்க்குறதால எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுத்தாலும் மூலாமிடத்தை குருவும் பார்ப்பதால் கண்டிப்பாக வின் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க சாதனை பண்ண போகிறீங்க மொத்தத்தில் இந்த ராகு ஏழு இருக்கார் ராகு ஏழு இருந்தால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி உங்களுக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் என்று சொன்னால் மிகையாகாது பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டன்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு சிறப்பாக இருக்கும் பூர்வீகம் சென்று வருவீர்கள் பூர்வீகத்தில் வீடு கட்ட மனவாங்க இல்லை பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் ஆறில் இருக்கும் சனி பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேலையில் எதா பிரச்சனை இருக்கும் டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க இப்போ வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு எல்லோரும் பாராட்டக்கூடிய வண்ணம் ஏற்படும் அது மட்டும் இல்லை டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்க தற்காலிக போஸ்ட் அதாவது டெம்பரரி போஸ்ட்டில் அது தனியார் துறையில் இருக்கலாம் ப்ரைவேட்டில் அது கவர்மெண்ட்டில் இருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பர்மனெண்ட் ஆகிறதுக்கான ஒரு சூழல் கூட இப்போ நல்லா நிலவி வருது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த சனி இப்போ நிவர்த்தி வக்ர நிவர்த்தி ஆகிறது அப்படின்னாக்கா ஆறில் சனி இருக்க கொடுத்து வைக்கணுங்க எங்கே போனாலும் வெற்றி தான் வெற்றி ஸ்தானத்தில் போய் சனி உட்காந்துட்டார் அப்படின்னா தொட்டதெல்லாம் வெற்றி சும்மா சிம்பிளாக கேஷுவலாக சிலது டீல் பண்ணுவீங்க அது கூட பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த வேலை பார்க்குற இடத்துல நச்சு பிச்சுன்னு சில பேர் பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பாங்க அதிகாரி ஆகட்டும் இல்லை கூட வேலை பார்க்குற தொழிலாளிகளாகட்டும் ஆனால் இந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு சூப்பராக அவங்களாம் வந்து இவங்களுக்கு கண்ட்ரோலில் இருப்பாங்க இவங்கள பாராட்டுவாங்க நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு அந்த அளவுக்கு இருக்கும் ராசியை குரு பார்க்குற சூப்பருங்க தெளிவாக சிந்தனை ஏற்கனவே இவங்க புதன ஆதிக்கம் அறிவுஜீவி அப்போது இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமாக சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார் எடுத்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் அதுவும் பார்த்தீங்கன்னா அது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால சொத்து பத்துக்கள் வாங்குவது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமையப்போகிறது மொத்தத்தில் இந்த சனி வக்ரம் நிவர்த்தி அடைவது என்பது இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகமான காலம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரைக்கும் சனி பகவான் கும்பத்தில் தான் இருப்பார் அது வரைக்கும் இவங்களுக்கு யோகமான ஒரு நிலை பீரியட் ராகு பொ பொறுத்திலையும் ஏழில் இருக்கார் ஏழில் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும் வெளிநாடு போயிட்டிங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலம் நேரம் அப்படின்னு சொல்லணும் மொத்தத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவது இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு ஒரு கௌரவமான காலம் சந்தோஷமான காலம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்